Hi guys, welcome to Ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிலாவை பற்றி சில அறிவியல் உண்மைகள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலவுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரமானது மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஆகும். நிலாவினுடைய விட்டம் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர். இது பூமியின் விட்டத்தில் கால் பங்காகும். நிலவினுடைய நிறை பூமியின் நிறையில் எண்பத்தி ஒன்னில் ஒரு பங்காகும். நிலவின் மேற்பரப்பில் உள்ள ஈர்ப்பு விசை பூமியின் ஈர்ப்பு விசையில் ஆறில் ஒரு பங்கு ஆகும். நிலவில் வளிமண்டலம் இல்லை, அதனால்தான் அங்கு திரவ நிலையில் நீர் இல்லை. நிலவில் சூரிய ஒளி படும் பக்கத்தில் பகலில் நூற்றி முப்பது டிகிரி செல்சியஸ் கொளுத்தும் வெப்பமும் இரவில் நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸ் உறைய வைக்கும் குளிரும் இருக்கும். இதுவரை நிலவில் எந்த உயிரினமும் இருப்பதற்கான தடயமும் கண்டறியப்படவில்லை. சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களை மொத்தம் நூற்றி தொண்ணூறுக்கும் அதிகமான நிலாக்கள், அதாவது துணைக்கோள்கள் சுற்றுகின்றன. இவற்றுள் பூமியின் நிலவு ஐந்தாவது பெரிய துணைக்கோளாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.